அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதி தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை குறித்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு குறிப்பிட்டார். இது மிகவும் அநீதியான விமர்சனமாகும். எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற மக்கள் ஆணைக்கு செய்யப்படுகின்ற அவமானமாகும். எழுபத்தி ஆறு வருடங்களின் பின்னர் ஒரு அரசாங்கத்துக்கு சகல இனங்களும் ஆணை வழங்கியுள்ளமை இதுவே முதல் தடவையாகும். மத இன கலாச்சார வேறுபாடுகளை மறந்து சகலரும் ஆதரவுகளை வழங்கியிருக்கின்றனர். நாங்கள் சம்மாந்துறை, கல்முனை மற்றும் வடக்கை முழுமையாக வெற்றி கொண்டுள்ளோம். நுவரெலியாவில் வெற்றி பெற்றுள்ளோம். எந்த ஒரு இனத்தையும் நாம் புறக்கணிக்கும் வகையில் செயல்பட மாட்டோம் என்பதை மிகவும் உறுதியாக கூறுகின்றோம். இது எமது கொள்கையில் இல்லை, இதற்கு முன்னர் இருக்கவும் இல்லை. மாத்தறை மாவட்ட மக்கள் முஸ்லிம் உறுப்பினரை தெரிவு செய்துள்ளனர். குருநாகல் மாவட்ட மக்கள் முதல் தடவையாக முஸ்லிம் உறுப்பினரை தெரிவு செய்துள்ளனர். கம்பகா மாவட்டத்திலும் இது நடந்திருக்கின்றது. கம்பகா மாவட்டத்திலும் இது நடைபெற்றிருக்கின்றது. கண்டி மாவட்டத்திலும் முஸ்லிம் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். திகாமடுல்ல மாவட்டத்தில் கல்முனை சம்மாந்துறை மக்கள் அதிகளவில் வாக்களித்துள்ளனர். அங்கு நாங்கள் நான்கு உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றோம். அதில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இருக்கவில்லை. நாங்கள் அந்த கோணத்தில் சிந்திக்கவில்லை. ஆனால் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அபுபக்கர் ஆதம்பாவாவை தேசிய பட்டியலில் தெரிவு செய்துள்ளோம். இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்றம் ஆரம்பமாகும். அதில் நீங்கள் பல ஆரோக்கியமான நிலைமைகளை பார்ப்பீர்கள். இது இலங்கை அரசாங்கம். இது சிங்கள தமிழ் முஸ்லிம் அரசாங்கம் அல்ல. இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்று குறிப்பிட்டுள்ளார்.